ஜூன் மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நான்கு முப்பத்தி மூன்று. இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, ஓ பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் இயேசுவே புதிய திட்டங்களை நீர் எங்களுக்காக வைத்திருக்க வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, கடந்த இரவு முழுவதும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பும் அரவணைப்பும் எங்களோடு இருந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். நீரே தகப்பனே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே வழி நடத்துகின்றவர், எங்களை பாதுகாக்கின்றவர், எங்களை பராமரிக்கின்றவர். நீரே எங்கள் இரட்சகர் அப்பா. நீரே எங்களுக்கு ஒளி கொடுக்கின்றவர், வாழ்வு கொடுக்கின்றவர், எங்களை வாழ வைக்கின்ற தேவன் தகப்பனே. அப்பா, உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம், உமக்கு சோஸ்திர பலிகள் செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்களை வழி நடத்தும் தந்தையே அப்பா, இன்றைய நாளில் இயேசுவே நீர் எங்களை ஒருபோதும் ஆண்டவரை திக்கற்றவர்களாக விடுவதில்லை. ஆண்டவரே, இந்த உலகம் எங்களை வெறுத்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் வெறுப்பதில்லை இயேசுவே. நாங்கள் எத்தேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை ஒரு ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே புறம்பே தள்ளவில்லை இயேசுவே. இரு கரம் விரித்தவராய் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றவரே அப்பா, உம்மிடத்தில் நாங்கள் ஓடோடி வருகின்றோம். பிள்ளை என்ற ஆண்டவரே அந்த உறவை நாங்கள் உம்மோடு ஆண்டவரே செயல்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே குறித்து வைத்திருக்கின்ற எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு இயேசுவே அப்பா நீர் எங்களுக்கு வழி செய்தருளும் அப்பா. இந்த நாள் ஆண்டவரே நாங்கள் வேடிக்கை ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் தகப்பனே நீர் எங்களுக்கு வழி நடத்தி அருளும். இன்றைய நாளில் இயேசுவே யாரெல்லாம் இயேசுவே ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை நீரே பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. அவர்களுடைய மனதில் ஏற்படுகின்ற வேதனைகள், சோதனைகள் தகப்பனே எல்லாவற்றையும் ஆண்டவரே மாற்றி போடும் தகப்பனே. ஆண்டவரே, நானே குணமாக்கும் தேவன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றரே, அப்படியாக இயேசுவே அவர்களை நீரே தொட்டு குணப்படுத்தி அருளும். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக செய்வீராக. உம்முடைய தெய்வீக கரம் ஆண்டவரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவதாக அப்பா. குடி வே ஆண்டவரே குடிக்கின்ற மக்களை ஆண்டவரே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே போதைக்கு ஆண்டவரே அடிமையாகி இயேசுவே குடும்பம் ஆண்டவரே சின்ன பின்னமாக சிதறி கிடக்கின்ற குடும்பங்களை நீர் ஒன்றுபடுத்தி அருளும். ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் ஆண்டவரே மதிப்பு கொடுத்து பிள்ளைகளை தகப்பனே ஆண்டவரே கடவுளுடைய பார்வையில் அவர்கள் ஆண்டவரே விழும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, அந்த குடும்பத்துக்கு உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் திரும்பும்படியாக செய்வீராக அப்பா. நீர் விட்டு சென்ற சமாதானத்தை ஆண்டவரே உலக மக்கள் ஒவ்வொருவரும் அனும ஆண்டவரே அனுபவிக்கும்படியாக செய்வீராக. இயேசு இரட்சகரே, ஆண்டவரே எங்களை மீட்க வந்த தேவனே அப்பா, பாவிகளாக இருக்கிற எங்களை உமது கல்வாரி இரத்தத்தால் சிந்தி ஆண்டவரே நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் அப்பா. அப்பா நீர் எங்களுக்காக சிந்திய இரத்தம் ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் மேல் பட்டு தகப்பனே எங்களை முழுமையாக கழுவுவதாக அப்பா, எங்களை முழுமையாக ரட்சிப்பீராக ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே தேவையற்ற காரியங்களில் ஆண்டவரே ஈடுபடுகின்ற மக்களை ஆண்டவரே நீரே ஒரு சமூகமாக கூட்டி தகப்பனே ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே மனம் திரும்பும்படியாக செய்வீராக அப்பா. படிப்பு காரியங்களை குறித்து தகப்பனே ஆண்டவரே வேதனைப்படுகின்றவர்களை நீரே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து அவர்களுடைய எதிர்காலத்தை ஆண்டவரே நீரே நிர்ணயித்தருளும் தகப்பனே. உமக்கு தெரியும் தகப்பனே ஆண்டவரே இந்த குழந்தை பிறந்து வளர்ந்து ஆண்டவரே என்னவாக போகும் என்று உமக்கு தெரியும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே பாதைகளை செம்மைப்படுத்தியருளும் ஆண்டவரே. இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரே நீரை ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பும்படியாக செய்வீராக ஆண்டவரே. சிதறி கட சிதறி கிடக்கின்ற இந்த மந்தைகளை நீரே ஒன்று சேர்த்து தகப்பனே ஆண்டவரே உம் சன்னிதானத்துக்கு வரும்படியாக செய்வீராக அப்பா. தாய் தந்தையரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே என் பிள்ளை ஆண்டவரே இப்படி வழி தவறி மா போய்விட்டானே என்று கண் கலங்குகின்ற பெற்றோர்களை ஆண்டவரே நீரே ஆறுதல் படுத்தி அருளும் தகப்பனே. அப்பா அந்த பிள்ளைகளை இயேசுவே மீண்டும் உம் சமூகத்திற்கு வரும்படியாக செய்வீராக அப்பா. தந்தையே ஆண்டவரே இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை இயேசுவே நீரே ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. அப்பா இந்த உலகம் தகப்பனே ஆண்டவரே வெறுமை இயேசுவே இந்த உலகத்தை ஆண்டவர் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் தகப்பனே வழி திரு ஆண்டவரே நீரே திருப்பும்படியாக செய்வீராக ஆண்டவரே. கர்த்தருக்கு முன் ஆண்டவரே உமக்கு தகப்பனே அவர்கள் ஆண்டவரே செவி சாய்க்கும்படியாக செய்வீராக ஆண்டவரே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாமே போய்விடும் தகப்பனே, உம்முடைய வார்த்தை மட்டும் நிரந்தரம் இயேசுவே. ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு அவர்கள் ஆண்டவரே செவி கொடுக்கும்படியாக செய்வீராக அப்பா. தந்தையே நீரே எங்களுக்கு ஆண்டவரே உடன் உடனிருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்களுடைய காரியங்களை குறித்து நீர் திட்டமிட்டு வைத்திருக்கின்றதை ஆண்டவரே சரிவர செய்வதற்கு நாங்களும் உம்மோடு இணைந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு அந்த நல்ல ஒரு ஆண்டவரே தூயாவின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை வழி நடத்துகின்றவர், எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்களுடைய ஆன்மா உள்ளம் உடல் எல்லாவற்றையும் உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பாதுகாத்து வழி நடத்தும் எங்கள் ஆவியும் ஜீவனுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.